கொண்டு வாருங்கள். அதாவது நீங்க அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்பாம, குர்ஆனை நம்பாம, இது அல்லாஹ்ட்ட இருந்து இறங்குனது அப்படிங்கறத நம்பாம நீங்க இருக்கிறீங்களே, இது அல்லாஹ்வுடைய வேதம் இல்ல நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? இது அல்லாஹ்வுடைய வேதம் இல்ல நீங்க நினைச்சா அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய யாரையாவது வச்சுக்கிட்டு, உங்களுக்கு வந்து அறிவு திறனாக இருக்கக்கூடிய யாரையாவது வச்சுக்கிட்டு இந்த குர்ஆன்ல இருக்கிற மாதிரி ஒரே ஒரு அத்தியாயத்தை நீங்க கொண்டு வாங்க. அத்தியாயம் சொன்னா சூரா, வழங்குங்களா? ஒரே ஒரு அத்தியாயத்தை என்ன செஞ்சுவாங்க, கொண்டு வாங்க. பாகம் சொன்னா ஜுசுவு, அத்தியாயம் சொன்னா சூரா, வசனம் சொன்னா ஆயத்து. வசனம் சொன்னா என்னதுங்க? ஆயத்து. அப்ப அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை நீ என்ன செஞ்சு பாரு, கொண்டு வந்து பாரு, சரிங்களா அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா சொன்னா. மாலைங்களா? அரபு தேசத்திலேயே கவி நடைகள்ல பெயர் போனவர்கள் எல்லாம் குர்ஆனை போன்று வசனங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நினைச்சாங்க. உத்துபா, ஷைபா இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் நினைச்சாங்க. குர்ஆனை பாக்குறதுக்கு ஒரு கவிதை மாதிரி தெரியுது, குர்ஆன் வந்து ஒரு நடை, ஒரு கவிதை நடையில இருக்கு, ஒரு கவிதை மாதிரி கொண்டு வருவோன்ட்டு லீலா பிக்லை சூரா மாதிரி ஒரு சூறாவை என்ன செஞ்சானுவோ உருவாக்குனாங்க. அல்ஃபீலு அல்ஃபீலு ஒமா அதராக்க அல்ஃபீலு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சா உருவாக்குனா. வழங்குதுங்களா? ஆனா உருவாக்குனத அவங்க ஊர் மக்களே கேவலப்படுத்தி சிரிச்சாங்க. அவங்க உருவாக்குனத அவங்க ஊர் மக்கள் என்ன செஞ்சாங்க, கேவலப்படுத்தி சிரிச்சாங்க. அப்ப கியாமத்து நாள் வரைக்கும் குர்ஆனை போன்று ஒரு அத்தியாயம் இல்ல, ஒரு வசனம் இல்ல, ஒரு எழுத்து இல்ல, ஒரு ஹரக்கத்தை கூட யாரும் கொண்டு வர முடியாது, ஒரு ஹரக்கத்தை கூட யாரும் மாத்த முடியாது. குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம்? இதுல இருந்து ஒரு ஹரக்கத்து, ஒரு ஜேரு ஜபர், ஒரு ஃபதஹு, ஒரு கஸ்ரு, ஒரு லம்மு ரஃபா கூட யாராலும் மாத்தவே முடியாது. வழங்குதுங்களா? இப்ப நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது சுன்னத்து. சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது சுன்னத்து. யார் வந்து சூரத்துல் கஹ்ஃப வந்து வெள்ளிக்கிழமை தினத்துல ஓதுறாங்களோ அவங்களுக்கு வந்து கியாமத்து நாளுடைய சமீபத்துல ஏற்படக்கூடிய ஷைத்தானுடைய தீண்டுதலில் இருந்தும் தஜ்ஜாலுடைய தீண்டுதலில் இருந்தும் அவங்களுக்கு பாதுகாவல் கிடைக்கும். கியாமத்து நாளுடைய சமீபத்துல தஜ்ஜால் தோன்றி முஸ்லிம்கள் எல்லாரையும் அவன் என்ன செய்வா, இறை நிராகரிப்புல தள்ளுவா. அவனை பின்னாடி ஒரு கூட்டமே என்ன செய்யும், போகும். வழங்குதுங்களா? அவனுடைய அந்த தீண்டுதல்ல இருந்து பாதுகாப்பு பெற்று உண்மையான முஸ்லீமாக நாம கியாமத்து நாள் வரைக்கும் நாம ஹயாத்தா இருந்து நாம வாழணும்னு இருந்ததுன்னு சொன்னா யாரு சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறாங்களோ அவங்களுக்கு அதுல அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான். அப்ப இந்த சூரத்துல் கஹ்ஃப் இருக்கு இல்லையா, இந்த சூரத்துல் கஹ்ஃப்ல வந்து ஒரு ஊர்க்காரங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அபௌ, அவர்கள் மறுத்து விட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது மூசா நபியும் ஹிதர் நபி இருக்காங்க இல்லையா, ஒரு பெரிய வரலாறு, கவனமா கேட்டுக்க. மூசா நபியும் ஹிதர் நபியும்